என் அன்பு பிள்ளையே உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதை குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்கள் என்று ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார் உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே இதுதான் வாழ்வின் நிகதி மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீப்பட்டு விட்டார் பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது உலகம் போற்ற வாழ்வான் தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார் அன்று வாயடைத்து நிற்பார் எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன் நீ என்னை மட்டும் பார் நானிருக்க பயமேன் தங்கமே ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றா உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன் உன்னை ஆட்டிவிப்பவனும் நானே எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே உலகத்தின் ஆதாரமும் நானே எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் கலங்காதே தங்கமே உன் வாழ்க்கை மிகவும் கடினமாகப் போய்கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும் பொறுமை நம்பிக்கையோடு இரு நீ என்னை வணங்குகிறா உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் நல்லதையே செய் நல்லதையே நினை நல்லதே நடக்கும் என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள் நான் எப்போதும் இருக்கின்றேன் நீ கவலை இல்லாமல் இரு எந்த இருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாய் இதில் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் உன் உள்ள குமுறளை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம் மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கிறார் உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன் அதில் உன்னை பக்குவப்படுத்துவேன் உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றிக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன் அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணி விடாதீர்கள் வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும் ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது ஒருபோதும் பலனளிக்காது முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும் காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது குழந்தையை இங்கே அதிர்ஷ்டசாலிக்கும் புத்திசாலிக்கும் ஒரே வித்தியாசம்தான் பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி ஆனால் தன் உழைப்பையை நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ புத்திசாலி கலங்காதி நான் என்று தான் இருக்கின்றேன் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன் உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு எளிதில் வெற்றி பெறலாம் இமயத்தின் உச்சியை எட்டி தொடுவதாயினும் சரி அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது அன்பை கேட்டு வாங்காதே அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடி செல்லாதே கெடுதல் செய்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காதே திமிரானவர்களிடம் திமிர்கொள் திறமையை செதுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள் யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தங்கமே உன் விதி உள்ளவரை பயணம் செய்வா மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில் உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை புரிந்து கொள் வீரனே ஆனாலும் காலம் அறிந்து செயல்படாவிடில் தோல்வி நிச்சயம் ஆகையா வெற்றியின் மகத்துவம் பலத்தில் அல்ல தாக்கும் விதத்தில் உள்ளது தோல்வியின் அடையாளம் தயக்கம் வெற்றியின் அடையாளம் துணிச்சல் துணிந்தவர் தோற்றதில்லை தயங்கியவர் என்றுமே வென்றதில்லை நல்ல நம்பிக்கையில் உருவாகும் கருத்துக்கள் என்றுமே அழிவதில்லை குழந்தையே ஆயிரம் நன்மைகள் செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது எதிலும் கவனமாக இரு குழந்தையே எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு இருப்பினும் எவரிடமும் எதனையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதே வீண் கவலைகளை தவிர்க்க வல்லது உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது எதிரியை எதிரே துரோகியை தூரவை நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில் தான் தெரியும் விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான் மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது காரணம் மகிழ்ச்சி என்பதை பாதைத்தான் குழந்தையே ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமும் பணமோ அல்ல அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான் நல்லவை முதலில் நரகமாக தோன்றும் முடிவில் சொர்க்கமாகும் தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும் முடிவில் நரகமாகிவிடும் தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும் வெற்றி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது அது போலத்தான் தோல்வியும் திட்டமிட்டது போலவே நிகழாது வாழ்க்கை பல ஆச்சரியம் நிறைந்த பயணம் அதில் எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்பது சிறப்பு நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தையே நீ என்னை சிறனடைந்திருக்கின்றா உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் யாரிடமும் எதையும் கேட்காதே என்னிடம் மட்டும் உனக்கு தேவையானதை கேள் உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன் நேர்மையாக வாழ்ந்து பார் எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது புரிந்துவிடும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் என்றும் விரும்புகின்றேன் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையிருக்கும் நிறைவேறாத ஆசைகளோடு போராடுவதை விட்டுவிட்டு திருப்திகரமான மனதோடு கரை வந்து சேர்வதே இந்த வாழ்க்கையில் உள்ள ஆக குறைந்த ஆசை தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்துவிடலாம் இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா அனைத்தும் சுபமாக முடியும் கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல் உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார் உன் தவறுகள் மற்றவர்களால் உடனே மன்னிக்கப்படுமாயின் ஒன்று அவர்களுக்கு நல்ல மனம் இருக்க வேண்டும் அல்லது அவர்களிடம் நிறைய பணம் இருக்க வேண்டும் பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் என்றுமே பயனற்றது குழந்தை விரும்பாத ஒருவரிடம் விவாதம் செய்வதை விட விலகி நிற்பதே நல்லது எது வந்தாலும் ஏற்றுக்கொள் எது போனாலும் விட்டுவிடு ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது நான் புனுடன் இருக்கும் போது வீணாக அழாதே அழுதது போதும் தங்கமே எவர் அவர் தூச்சினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார் மனதிற்குள் வலியும் குறையும் வாழ்க்கையும் அழகாக இருக்கும் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார் நடப்பதெல்லாம் நன்மைக்கு என நினைத்து வாழ பழகிவிட்டார் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை மகிழ்ச்சி நம்மை தேடி வரும் காலங்களும் மாற்றங்களும் தான் இருக்கும் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம் ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது குழந்தையே எவர் ஒருவருக்கு அதிக கோபம் வருகின்றது அவர்கள் நேர்மையானவர்கள் ஏனென்றால் பல ஏமாற்றத்தை கண்டவர்கள் வலிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்து செல்வேன் இன்றைய நிலை கண்டு கவலை கொள்ளாதே உன்னுடன் நானிருக்கின்றேன் உன் கரம் பற்றியுள்ளே என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள் எனிடம் நீ பேசும் பொழுது உன் வழிகளில் இருந்து நிவாரணம் பெறுவதை நீயே உணர்வா என் நிலையிலும் உன்னை பிரியாத நிழலாய் நானிருப்பேன் குழந்தையே கலங்காதே உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பிடமில்லை அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசிக்கிறார்கள் அதுபோல் உனக்கான நேரம் வரும்போது நீயும் பிரகாசிப்பார் அதுவரை உன் கனவுகளுடன் போராடு உன் முழு முயற்சிக்கான பலனை நீ அடைந்தே தீர்வார் வெற்றி உனதே நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன் இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன் இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம் தங்கமே முக்காலமும் உனக்காக நிற்பேன் உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன் ஏன் கவலைப்படுகின்றா என்னை ஒரு நிமிடம் பார் நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன் இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன் நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றித் தருவேன் இது உன் சாகியின் சத்திய வாக்கு என்ன நடந்தாலும் இது என் சாயப்பாவின் விருப்பம் என்று நீ என்னை மனதார நம்பினா உன் அனைத்து விஷயங்களுக்கும் பொறுப்பேற்று நான் உன்னை பாதுகாப்பேன் நீ சுமக்கின்ற நம்பிக்கைத்தான் நீ கீழே விழும்போது உன்னை அது சுமக்கும் இருளை கண்டு மிரலாதே வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்தது இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சினைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகின்றது என்பதை நீ உணர்ந்தாலே போதும் உன் மனம் சீராகும் குழந்தையே உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும் தங்கமே பொறுமை நம்பிக்கையோடு இரு நீ என்னை வணங்குகிறா உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் நல்லதையே செய் நல்லதையே நினை நல்லதே நடக்கும் யாருக்கும் கெட்டது நினைக்காதே கடவுள் தரும் சோதனை என்பது மனோதிரத்தை அதிகரிக்க உதவுவதே ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய கொள்ளளவு உங்களிடம் இல்லை என்றால் சோர்ந்து விடாதீர்கள் உங்களது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும் எனவே கடவுளை நம்புங்கள் அவர் நல்லவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை மட்டுமல்ல உன் சந்ததினரையும் வாழ வைக்கும் நாம் செய்யும் கர்மாக்கள் நம்மை சார்ந்தவர்களுக்கும் விளைவினை உண்டாக்கும் ஆதலா நல்லதை மட்டும் செய்யுங்கள் நம்மை சார்ந்தவரையும் வாழ வையுங்கள் நமக்கு வலிக்கின்ற மாதிரி பிறருக்கும் வலிக்கும் என்று எவன் உணர்கிறானோ அவனுக்கு பெயர்தான் கடவுள் ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு வலி சற்று அதிகம்தான் குழந்தையே உன்னை வெறுத்துப் போகவும் விலகி போகவும் அழ வைக்கவும் தான் ஆள் தவிர ஆறுதலாக மடி சாய்ந்து அன்பாக நாலு வார்த்தை பேச யாரும் இல்லை இங்கு ஆனால் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் விடாது ஆசையும் பசியும் பணமும் இல்லை என்றால் மனிதன் மனிதனாகவே இருந்திருப்பான் நம்பிக்கைத்தான் வாழ்க்கை என்கிறார்கள் நம்ப வைத்து கழுத்திருக்கும் இந்த காலத்தில் யாரை நம்புவது சாயப்பா என்று மனக்கவலையோடு இருக்கின்றான் அன்பிற்காக இயங்கும் போது சந்தித்த போராட்டங்களை விட அன்பு கிடைத்த பின் தக்க வைத்துக் கொள்ள நடக்கும் போராட்டங்கள் அதிக வலிகளை தருகின்றது உனக்கு ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசைகள் தாகம் என்று எதை விதைத்தாலும் அதையே அறுவடை நாம் ஏன் அன்பை விதைத்தால் மட்டும் கண்ணீரை அறுவடை செய்கின்றோம் என்று வலியால் துடிக்கின்றான் கலங்காதே தங்கமே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன் நீ நேசித்த உறவை உன்னை விட்டு சென்ற உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் உடம்பால் வலித்த போதும் உள்ளத்தால் வலித்த போதும் யாருமே இல்லை என்று ஏங்கி தவித்த போதும் இரவு பகல் நேரம் காலம் பாராமல் இருக்கின்றேன் என்று கன்னங்களைத் தழுவி முதலில் ஆறுதல் அளிப்பது என் சாயப்பா மட்டும்தான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் முன்னே எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே தடைகளை கடந்து சாதிக்க பிறந்தவன் நீ சாதனையும் முன்னேற்றமும் தானாக நிகழ்ந்து விடாது நீதான் நிகழ்த்தி காட்ட வேண்டும் சொல்ல முடியாத சோகங்களும் நினைவுகளும் ஒவ்வொரு மனதிலும் உண்டு யாரும் மறந்து வாழ்வதில்லை மறைத்துத்தான் வாழ்கின்றோம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம் உன் காரியங்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன் எங்கும் நிறைந்திருப்பவன் நான் உன்னுடன் நிழல் போல துணை நின்று என்று உன்னை காத்தருள்வேன் நீ உன் முயற்சியை எந்த தயக்கமும் இன்றி துவங்கு உன் முயற்சிக்கான தக்க பலனை நான் அருள்வேன் ஆறுதலாக பேசுகின்றார்கள் என்பதற்காக அத்தனையும் சொல்லிவிடாதீர்கள் அவர்களின் கவனம் உங்கள் முழு கதையும் தெரிந்து கொள்வதாக கூட இருக்கலாம் நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன் கலங்காது இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் நினைவில் உன் சாயப்பா